தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பலத்த காற்று வீசியதால் 6 ஏக்கர் அளவில் பயிரிடப்பட்டிருந்த கரும்புகள் உடைந்து சேதமடைந்தன. தேனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை மற்றும் பலத்த காற்று வீசி வருகிறது. இதன் காரணமாக சிறப்பாறை கிராமத்தில் பயிரிடப்பட்டிருந்த கரும்பு பயிர்கள் அறுவடைக்கு முன்னரே சாய்ந்தும் உடைந்தும் சேதமாகியுள்ளன. ரவி என்பவருக்கு சொந்தமான கரும்பு தோட்டத்தில் 6 ஏக்கர் அளவிலான கரும்புகள் சேதமாகிய நிலையில் ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்ததாக அவர் வேதனை தெரிவித்தார். மேலும் தான் கடன் வாங்கி விவசாயம் செய்ததாகவும் அரசு உரிய இழப்பீடு தர வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அதிகமாக காற்றடிச்சு மழை 2 நாள் மழை தொடர்ந்து விட்டு விட்டு மழை பெஞ்சிக்கிருக்கு. இன்னும் காற்றடிச்சிக்கிட்டே இருக்குது, இன்னும் மழை விழுந்துக்கிட்டே இருக்குது. 6 ஏக்கருமே கம்ப்ளீட்டாக சாய்ஞ்சு உள்ளது. ஒரு ஏக்கருக்கு வந்து 1 லட்ச ரூபா உள்ளே போட்டு வருமானம் ஏற்றிருக்கோம். அதனால 6 ஏக்கருமே 6 லட்ச ரூபா எனக்கு லாஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து அதிகமாக பாதிப்பு வந்து கரும்பு ஃபுல்லாக கம்ப்ளீட்ஸாக சாஞ்சிருச்சு. இதை வந்து நிமித்தவும் முடியாது, செய்யவும் முடியாது. மேற்கொண்டு இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டதுனா மனம் ரொம்ப உளைச்சலாக இருக்கேன். இதை வந்து அரசாங்கம் வந்து எனக்கு நல்ல ஒரு தீர்ப்பு சொல்லி அதுக்கு ஒரு நிவாரண நிதி வழங்கினாத்தே நாங்கள் பிழைக்க முடியும்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.